நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வாயு மண்டலம், சுற்றுப்புற சூழ்நிலை அது நல்லா இருக்கணும், பாசிட்டிவ் எனர்ஜியோட. இப்போ கோவிலுக்கு உள்ளே போன உடனே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஃபீல் ஆகுதுல்ல, அது போல் உங்கள் வீட்டுக்கு வந்த உடனே என்ன ஃபீல் ஆகணும்? ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அது வர்றதுக்கு என்ன பண்ணணும்? உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி மற்றவங்க ஃபீல் பண்ணணும்னா நீங்கள் வாய் திறந்தா என்ன வரணும்? ஞான ரத்தினங்கள் வரணும். எப்போ வரும்? மனசுல ஞானத்தை விசார் சாகர் மந்தன் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருந்தா என்ன நினைக்கிறோமோ அதானே பேச போறோம். ஞானத்தை நினைங்க, ஞானத்தை பேசுங்க, வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். மற்றவங்களுக்கு துக்கம் கொடுக்குற மாதிரி பேசிட்டீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகிடும். சுடுகாட்டுக்கு போனால் என்ன தோணுது? ஒரு பயம் கலந்த மரண அமைதி. அங்கேயும் அமைதி இருக்கு, ஆனால் அது ஒரு மாதிரி பயம், துக்கம், கவலை கொடுக்குற அமைதி. கோவில்லையும் அமைதி இருக்கு, அது சுகம் கொடுக்கக்கூடிய அமைதி, மனசுக்கு ஆறுதல் கொடுக்குற அமைதி. இப்போ உங்க வீடை எப்படி மாத்தணும்? கோவிலா தானே மாத்தணும். அப்ப யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்க. வார்த்தைகளால துக்கம் கொடுத்தா சுடுகாடா மாறும். வார்த்தைகளால சுகம் கொடுத்தா ஞானத்தை கொடுத்தீங்கன்னா வீடு என்னவா மாறும்? கோவிலா மாறும். எப்படி மாத்தணும் வீட்டை? கோவிலா மாத்தணும்ல. அந்த வைப்ரேஷன் யாரு கொண்டுட்டு வரணும்? அந்த வீட்டுல இருக்கிறவங்க தான் கொண்டுட்டு வரணும். கொஞ்சம் சிரிங்க, அந்த வெளியில இருக்கிற சிரிப்பு இல்லை, மனசால குஷியோட இருங்க, சந்தோஷமா இருங்க, குஷியை மட்டும் ஷேர் பண்ணுங்க. யார் மனசையும் உடைக்காதீங்க, துக்கம் கொடுக்காதீங்க. நம்மளுக்கு எந்த ரைட்ஸும் கடவுள் கொடுக்கல. எப்படிப்பட்ட வாயு மண்டலம் இருந்தாலும், சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், மனதையும் புத்தியையும் ஒரு செகண்ட்ல கான்சன்ட்ரேஷன், சூழ்நிலை எங்க இருந்தாலும் சரி ஒரு செகண்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும். மனசையும் புத்தியையும் பண்ணக்கூடிய அனைத்து சக்திகளும் நிறைந்தவர் ஆகுக. பாப் தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் அனைத்து சக்திகளையும் ஆஸ்தியா கொடுத்திருக்கிறார். இறை நினைவுல நான் இருக்கேன் அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னது? பாபா நினைக்கிறோன்னா என்ன அர்த்தம்? மனசையும் புத்தியையும் எங்க வைக்கணும்னு நினைக்கிறனோ அங்க வைக்கணும் ஒரு செகண்ட்ல. அப்பதான் பாபாவுடைய நினைவு வரும். இப்ப வந்து உலகம் அமைதியா இருக்கு, இன்னும் விநாசம்லாம் ஆரம்பிக்கல. இப்ப நம்ம மனசையும் புத்தியையும் எங்க வைக்கணும்? இப்பவே வைக்க முடியலன்னா அந்த விநாச சீனு மரண ஓலம் கேட்கும்போது மனசையும் புத்தியும் கான்சென்ட்ரேட் பண்ணி பரந்தாமத்துல இருக்கிற பரமாத்மாவை நினைக்க முடியுமா? முடியுமா? அதனால இதுக்கு முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உலகம் நல்லா இருக்கும் போதே மனதையும் புத்தியையும் கான்சென்ட்ரேட் பண்ணி பரந்தாமத்தில் இருக்கிற பரமாத்மாவை கான்சென்ட்ரேஷனோட ஒரு நிலைப்பட்டு ஒரு முகப்பட்டு கடவுளை நினைக்கிறதுக்கு நல்லா இருக்கும் போதே பயிற்சி பண்ணாதான் ஃபைனல் ஸ்டேஜில் உலகமே ஆடுனாலும் பூமியே ஆடுது, நிமிர போகுதுல்ல, அப்போ கான்சென்ட்ரேஷனோட பாபாவை நினைக்கணும் அந்த செகண்ட். அப்பெல்லாம் நம்ம இருப்போம். அதுக்காக தான் நம்மளை லாஸ்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்காரு. விநாசத்தை பார்த்துட்டு தான் போக போகிறோம். அதனால அங்கே கான்சென்ட்ரேஷனோட கடவுளை நினைக்கணும்னா நல்லா இருக்கும் போதே கான்சென்ட்ரேஷனோட கடவுளை நினைக்கிறதுக்கு பயிற்சி பண்ணுங்க. நாலாபுறமும் மரண ஓலம், சூழ்நிலை தமோ குணமா இருக்கு. மாயா இவ்வளோ நாளா விட்டுட்டு இப்போ வந்து உங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்கு. தன் குழந்தையா மாத்துறதுக்காக பிரயத்தனம் பண்ணுது.
உலகமே எல்லாமே நெகட்டிவா இருக்கு. மாயா ஃபோர்ஸ்ஃபுல்லா தாக்குது. ஒரு சைடு மரண ஓலம் கேட்குது, உனத்து மேலேயே நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, பூமி ஆடுது, இது எல்லாமே நடக்குது. இது எல்லாத்துக்கும் நடுவுல இருந்துட்டு என்ன பண்ணணும்? மனம் புத்தியை ஒருநிலைப்படுத்தி கடவுளை நினைக்கணும். அவ்வளோ கண்ட்ரோலிங் பவர் வேணும். வேற எங்கேயும் வேஸ்ட் தாட்ஸ்லாம் வரக்கூடாது. பூமியை ஆடுதுலாம் கூட நினைக்கக்கூடாது, அது ஆடதான் செய்யும் இல்லையா? பாபா வந்து கான்சென்ட்ரேஷனோட நினைச்சா வீட்டுக்குள்ள இருக்கணுமா வெளியில வரணுமான்னு அவர் டச் பண்ணுவார், அதை கேட்ச் பண்ணணும். நம்மளால ஃபோன் பண்ணியே பேச முடியும் பாபாட்ட? அப்போ ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் எப்படி நடக்கும்? வைஸ்லெஸ் ஸ்திதி மூலமா ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் நடக்கும். அதுக்குள்ள நம்ம நிராகாரி, நிர்விகாரி, நிர் அகங்காரி ஆயிருக்கணும். நிர்விகாரி ஸ்டேஜ்ல வந்தாதான், வைஸ்லெஸ் ஆனாதான் அவரை கம்யூனிகேஷன், டைரக்ட் கம்யூனிகேஷன், எந்த ஃபோனும் ஒர்க் ஆகாது. அவர் சொல்லுவார், உள்ள இரு, வெளியில வா, மொட்டை மாடிக்கு போ. அவர் என்ன சொல்றாரோ அதை நீங்க கேட்கணும். அதுக்குள்ள இந்த மூன்று ஸ்டேஜ் வந்துடணும். பாப்சமான ஸ்டேஜ், நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி. அப்ப கேட்சிங் பவர் கிடைக்கும். அப்ப சொல்லலாம் அனைத்து சக்திகளும் நிறைந்தவர்கள் என்று. உலகத்திற்கே நன்மை செய்யணும் இல்லையா? அந்த நேரத்துல நாம என்ன ஆயிடக்கூடாது, ஆடி போயிடக்கூடாது. அவங்க கத்துறாங்கன்னா நாம கூட சேர்ந்து கத்தக்கூடாது. மரண ஓலம்லாம் நம்ம சைலண்டா இருக்கணும். அந்த பூமியை ஸ்ட்ரெயிட் ஆக்குறதுக்கு யோக தானம் கொடுக்கணும். அதுக்கு தான் லாஸ்ட்ல நம்மளை செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. புரியுதுங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த ஆடுலாம் இருக்குல்ல, கோவில் ஆடுன்னு சில கடை அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து கொடுத்து வளர்த்துட்டு இருப்பாங்க. அது ஒரு நாள் எதுக்கு? அது மாதிரி தான் நம்மளுக்கு பாபா ஞானம் யோகத்தை கொடுத்துட்டே வளர்த்துட்டே இருக்கிறாரு. நம்ம சக்தி அன்னைக்கு தேவை. நம்மளுடைய அந்த தூய்மை மற்றும் யோகா பலம், அது வந்து பூமியை ஸ்ட்ரெயிட் ஆக்குறதுக்கு நம்ம வந்து அப்ப சமர்ப்பணம் பண்ணணும் கடவுளுக்கு. அதான் ஹெல்ப், நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஹெல்ப் அதுதான். உலகத்திற்கே நன்மை செய்யக்கூடிய பொறுப்பு அப்படின்ற கிரீடம் வைக்க போறாரு. தூய்மைன்ற ஒளி கிரீடம், இது ரெண்டும் கிடைக்கும். ஒன்று தூய்மையா இருக்கணும், அதுக்கப்புறம் உலக நன்மைக்கு எனக்கு பெரிய பொறுப்பு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆனா நான் தான் செய்ய போறேன்னு நினைக்கக்கூடாது. இதெல்லாம் யாரோட வேலை? செய்பவர் செய்ய வைப்பவர் நம்ம மூலமா செய்ய போறாரு, அதுக்கு நான் வந்து கோஆப்ரேட் பண்ணணும். அந்த மாதிரி ரெண்டு கிரீடம் அணியக்கூடிய டபுள் தாஜ்தாரி பந்தேக, அவங்க தான் டபுள் கிரீடதாரியா மாறுவாங்க.